கத்தாழை தோல் சீவி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம எக் ஒயிட் போட்டுக்கலாம். வெந்தய பவுடர் பண்ணது நான் இதில் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ண போகிறேன். வெந்தயம் சேர்த்தாச்சுன்னா டேண்ட்ரஃப் இதெல்லாம் எல்லாமே இருக்கும். கஞ்சி தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே போட்டு நம்ம வந்து மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். பாருங்க இது எப்படி இருக்கா. இப்போ வந்து இதை எடுத்து என்ன பண்ணணும்னா கஞ்சி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது அப்படியே வடிகட்டியில் போட்டு நல்லா அரைச்சதை அப்படியே போட்டு கொஞ்சோண்டு தண்ணி. இதை பாருங்க, இதுதான் தலையில் அப்ளை பண்ண போகிறது. இதுதாங்க நான் வாரத்துக்கு ஒரு தடவை என் ஹேருக்கு அப்ளை பண்றேன். உங்க ஹேருக்கு ரொம்ப க்ளோ, அதே மாதிரி நல்ல க்ரோத்து, நல்ல கலரு இதெல்லாம் வரணும்னா, நல்ல என்ன சொல்றது பொடுகெல்லாம் வராம இருக்கணும்னா நம்ம இந்த வெந்தயம், அப்புறம் பாத்தீங்கன்னா கஞ்சி தண்ணி, அப்புறம் வந்து அலோவேரா ரொம்ப நல்லது. இந்த கோடை காலத்துல தலையில வந்து ரொம்ப சூடா இருக்கிறது அது குறைக்கிறதுக்கும் உதவும். நைட்டு இல்ல காலையில போடாதீங்க, மத்தியான நேரத்துல ஒரு 11 மணிக்கு மேல அந்த டைம்ல. ஏன்னா சில பேருக்கு அலோவேரா ஒத்துக்காது, வெந்தயம் ஒத்துக்காது. அதனால எவ்வளவு ஒரு நாளா ஒரு 10 நிமிஷத்துல இருந்து ஹாஃப் அன் அவர் வரைக்கும் தான் வச்சுப்பேன். அப்புறம் வாஷ் பண்ணி விட்டுடுவேன். நல்லா ஒரு பக்கெட் ஃபுல்லா தண்ணி பிடிச்சி முடிய முன்னாடி போட்டு நல்லா அலசி எடுத்துருங்க. நம்ம வடிகட்டி இருக்கும், அதனால இந்த சின்ன சின்ன பீசஸ் அது கூட இருக்காது. அந்த மாதிரி இருந்தா கூட நம்ம நல்லா அலசி எடுக்கும்போது அந்த இது எல்லாமே போயிடும். இதுக்கு பிறகு நீங்க ஷாம்புலாம் யூஸ் பண்ண வேண்டாம். இதுல நம்ம முட்டை ஆட் பண்ணி இருக்கிறோம் பாத்துக்கோங்க, நல்ல க்ளோ கொடுக்கும். அதுக்கு ஹேருக்கு தேவையான ப்ரோட்டீன் இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க.